Praise the Lord. இந்த நாளில் கூட மிஷினரிகளை நேசிக்கும் சபைகள் என்ற தலைப்பில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஆதி திருச்சபைகள் அப்படியாகத்தான் இருந்தது. அதை குறித்தான காரியங்களில் அநேக காரியங்கள் நம்ம சொல்ல முடியும். அதில் முதல் காரியமாக மிஷினரிகளை நேசிக்கும் சபைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் என்றால், ஜெபிக்கிற சபைகளாக இருக்கும். நாம் பார்க்கலாம். அது அப்போஸ்தலர் புத்தகத்தில் 13வது அதிகாரம் 3வது வசனத்தில், அப்பொழுது உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை அனுப்பினார்கள். இது எந்த சபையை குறிக்கிறது என்றால், ஆதி திருச்சபை, அதாவது அந்தியோகியா பட்டணத்தில் உள்ள சபையிலே பர்னபாவும் நிகர் எனப்பட்ட சிமியோனும் 1வது வசனத்துல இப்படியாக போடப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த டயத்துல அவங்க வந்து சீசர்கள் அப்போஸ்தலர்கள் இணைந்து ஜெபித்து அனுப்பினார்கள். அவர்களுடைய எல்லா பாரங்களும் எப்படி இருந்தது என்றால், ஸோ மிஷினரி பாரங்களாக இருந்தது. அதே போல அனுப்புகிறவர்களாக இருந்தார்கள். அநேகரை அனுப்பினார்கள், ஜெபித்து உபவாசித்து அனுப்பினார்கள். இந்த வசனத்துல போடப்பட்டிருக்கிறது. ஸோ அதே போல நாம் பார்க்கலாம், பவுல் வந்து 2 தெசலோனிக்கேயர் 3:1 வசனத்துல இப்படியாக அந்த சபையை உற்சாகப்படுத்துகிறார். நீங்கள் எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் அப்படி என்று. அதற்கு என்ன என்று நாம் பார்த்தோம் என்றால், அவர் அநேக எல்லா அவருடைய புக்லையும் நாம் பார்க்கிறோம். அவர் வந்து சபைகளை இப்படியாக உற்சாகப்படுத்துவார், எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவார். ஸோ ஜெபிக்கிற சபைகளாக இருந்தது. அவர்கள் வந்து தனக்கானவைகளுக்கு மட்டுமல்ல, தன்னுடைய காரியங்களுக்காக மட்டுமல்ல, அனுப்பப்பட்டவர்களுக்காக, அதாவது சுவிசேஷம் எங்கு செல்லவில்லையோ அங்கு சுவிசேஷத்தை கொண்டு சென்ற நபர்களுக்காக, சபைகள் கட்டப்படாத காரியங்களுக்காக, இன்னும் எவ்வளவோ பாரத்துல கஷ்டத்துல ஊழியம் பண்ணுகிற மிஷினரிகளுக்காக ஜெபிக்கிற சபையாக இருந்தது. அவர்கள் ஜெபத்துல உறுதுணையாக இருந்தார்கள். பின்னாக இருந்து அனுப்பப்படுகிறவர்களுக்காக ஜெபித்தார்கள், ஊக்கமாக ஜெபித்தார்கள், ஜெபித்து அனுப்பினார்கள். அதை நாம் பார்க்க முடிகிறது. ஸோ கர்த்தர் அப்படியாக சபைகளை விரும்புகிறார். சபைகள்ல இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ரெண்டாவது நாம் பார்க்கலாம். ரெண்டாவது எப்படி இருந்தது என்று நாம் பார்த்தோம் என்றால், நேசிக்கிற சபை, மிஷினரிகளை நேசிக்கிற சபை. பிலிப்பு புத்தகம் 4வது அதிகாரம் 15, 16வது வசனத்துல இப்படியாக போடப்பட்டிருக்கிறது. பவுல் வந்து பிலிப்பு சபையை இப்படியாக உற்சாகப்படுத்துகிறார். எப்படி உற்சாகப்படுத்துகிறார் என்றால், நீங்கள் என்னுடைய குறைகளை எல்லாம், என்னுடைய குறைந்த போது எனக்கு வந்து உதவி செய்தீர்கள், குடுக்கல் வாங்கல் காரியத்துல எனக்கு உதவி செய்தீர்கள் என்று இந்த வசனத்துல போடப்பட்டிருக்கிறது. நான் பார்க்கிறோம், பிலிப்பு சபை கொடுக்கிற சபையாக இருந்தது. ஏனென்றால் அனுப்பப்படுகிறவர்கள் முதலாவதாக இயேசுவே தெரியாத நபர்கள் மத்தியில போய் ஊழியம் பண்ணுகிறவர்களுக்கு அநேக சேலஞ்சஸ் உண்டு. அந்த சேலஞ்சில் one of the major challenge என்ன அப்படின்னு நான் பார்த்தோம் என்றால், ஃபினான்சியல் ஹெல்ப். ஸோ நிறைய நேரங்களில் நிறைய பேர் கேள்வி வைப்பார்கள், தேவன் சந்திப்பார், தேவன் தானே கொண்டு போனார் அப்படி என்று. ஆனால் இந்த இடத்துல நான் பார்க்கிறோம், ஆதி திருச்சபைகள் அனுப்பப்பட்டவர்களுக்கு உதவி செய்தார்கள், பினான்சியலாக ஹெல்ப் பண்ணாங்க. அதனாலதான் வந்து பவுல் சொல்லுகிறார், 4வது அதிகாரம் பிலிப்பு புத்தகத்துல அந்த சபைக்கு ஒரு ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொல்லுகிறார். உங்கள் குறைகளை எல்லாம் தேவன் நிறைவாக்குவார். அதை ஆம்பிளிஃபைட் பைபிள் எப்படியாக போடப்பட்டிருக்கிறது, என்ன போடப்பட்டிருக்கிறது என்றால், குறைகள் எல்லாம் தேவன் நிறைவாக்குவார் என்ற வசனத்தை ஃபில் அன்டில் ஃபுல் அப்படின்னா எந்தெந்த காரியத்திலெல்லாம் குறையாக இருக்கிறதோ அந்த காரியத்துல ஆண்டவர் நிறைவை கொண்டு வருவார். இதுவரை நான் கேள்விப்பட்டதில்லை, மிஷினரிகளுக்காக கொடுத்தவர்கள் குறைவானதை கேள்விப்பட்டதில்லை. அநேக சாட்சிகளை சொல்ல முடியும். அப்படியாக தேவன் ஆசீர்வதிப்பார். அதே போல நாம் பார்க்கிறோம், நிறைய இடங்கள்ல மிஷினரி தாகம் குறைந்து கொண்டு அநேக சபைகள் மிஷினரி காரியத்தை குறித்தான வார்த்தைகளோ பேச்சுக்களோ பிரசங்கங்களோ ஒரு சவாலான காரியங்களோ என்றும் இல்லாத ஒரு சூழ்நிலையை நாம் இப்போது பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் தேவன் என்ன விரும்புகிறார் என்றால், அந்த நாட்களில் பவுல் மூலம் அநேக சபைகளை ஆண்டவர் கட்டினார். அந்த பார்க்கிறோம், அதுல அந்த சபைகள் என்ன பண்ணாங்கன்னா பின்னாடி இருந்து ஜெபம் பண்ணினார்கள். அதே போல வந்து உதவி செய்தவர்களாக இருந்தார்கள். இன்னும் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், ஒரு சில சபையெல்லாம் 100 மிஷினரிக்கு மேலாக தாங்குகிறவர்களாக இருக்கிறார்கள். தாங்குகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஏனென்றால் தேவன் அப்படிப்பட்ட ஒரு அழைப்பை நம்ம மேல வைத்திருக்கிறார். அதை உணர்ந்தவர்களாக நாம் செயல்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். சபையை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகள் இதுதான். மூன்றாவது நாம் பார்க்க முடியும், அப்போஸ்தலர் புத்தகம் 14வது அதிகாரம் 26, 28 படித்தோம் என்றால், அதுல அந்த அந்தியோகிய சபை மிஷினரிகளாக போனவர்களை திரும்பவும் அவர்கள் வந்து அந்த அந்தியோகிய சபைக்கு வரும்போது அவர்களை வரவேற்றார்கள். தேர்டு என்ன, அந்த சபை நேசிக்கிற சபை என்ன பண்ணும் அப்படின்னா அவர்களை welcome பண்ணும், அவர்களை வந்து வரவேற்கும். இந்த இடத்துல நான் பார்க்கிறோம், அந்தியோகிய சபை அவர்கள் வந்தார்கள், அவர்கள் வந்து அநேக சாட்சிகளை சொன்னார்கள். சொல்லும்போது அவர்கள் உட்கார்ந்து கேட்டார்கள். இந்த நாட்களிலும் கூட அநேக சபைகள் மிஷினரிகளை வரவேற்கிற சபைகளாக இல்லை. தேவன் வேதனைப்படுகிறார். உண்மையிலே அநேக மிஷினரிகள் வந்து தன்னுடைய ஸ்தலத்திற்கு வரும்போது, இல்லாவிட்டால் அங்கு வந்து தன்னுடைய சாட்சிகளை இங்கு இருக்கிற காரியங்களை சொல்லலாம் அப்படின்னு சொல்லும்போது அநேக சபைகள் மூடப்பட்ட சபைகளாக இருக்கிறது. தேவன் விரும்புகிறார். அந்த நாட்களில் அப்படியாக இருந்தார்கள், வரவேற்றார்கள் என்று நாம் பார்க்கிறோம். வந்து மிஷினரிகளை அந்தியோகிய சபை வந்து வரவேற்றது, வந்து நிறைய சாட்சிகளை கேட்டார்கள். அதே போல 1, 3 யோவான்ல ஒரே ஒரு அதிகாரம் தான், அதுல காயுவை பத்தி போடப்பட்டிருக்கிறது. காயுவு என்ன பண்ணார்னா, அவர் அநேகரை புறஜாதிகளை வரவேற்றார். சபை என்பது சபைக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு, ஒரு பொறுப்பு என்னவென்றால் வரவேற்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். வரவேற்பவர்கள் குறைந்து விட்டார்கள். அவர்களை welcome பண்ணணும், அவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். தேவன் அப்படிப்பட்ட நபர்களை எழுப்ப விரும்புகிறார். அதனால மிஷனரிகளை நேசிக்கும் சபைகள் இன்னும் அநேகம் உண்டு. இந்த நாள்ல மூன்று காரியங்களை உங்கள் மத்தியில வைத்திருக்கிறேன். முதல் காரியம் என்ன அப்படின்னு நாம் பார்த்தோம், அந்த சபை ஜெபிக்கிற சபையாக இருக்கும். இரண்டாவது காரியம் நாம் பார்த்தோம், அந்த சபை கொடுக்கிற சபையாக இருக்கும். மூன்றாவது காரியத்தை நாம் பார்த்தோம், அந்த சபை வரவேற்கிற சபையாக இருக்கும். இப்படிப்பட்ட சபையாக உங்கள் சபை எழும்ப வேண்டும், நீங்கள் எழும்ப வேண்டும். தேவன் நம்மை பார்த்து தான் சொல்லியிருக்கிறார், சபை என்று சொல்லியிருக்கிறார். மிஷனரிகளை நேசிக்கிறவர்களாக நீங்கள் எழும்ப வேண்டும். தேவன் இந்த தேசத்தை சந்திக்க வேண்டும். கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.